பொதுவாக வீட்டுக்குள்ளே இருக்கிற வரைக்கும் தான் ஒரு மாணிக்கத்துக்கு மதிப்பு. கடைத்தெருக்கு வந்துடுச்சுன்னு சொன்னால் அது மாணிக்கத்துக்கு மதிப்பு இல்லைன்ற கதையில் வெளியில் எப்போ வெளியில் இறங்குறாளோ அப்போ வந்து அவள் வந்து அவளுடைய இயல்பு, அதாவது ஒரு புர்காவுடைய அனுஷ்டானம், ஒரு பவ்யமாக பேசுவது, அதிர்ந்து பேசாமல் இருப்பதெல்லாம் டோட்டலாக மாறும். அப்படி கொஞ்சம் கொஞ்சமாக மாறுறது அவங்களுடைய தப்பு இல்லை. அவளை களவு சொல்கிறதும் இவர் தான், அவர் தப்பு சொல்கிறதும் இவராக தான் இருப்பார். சந்தேகம் வந்து பண்ணலாம், சந்தேகப்படுறாத அப்போ ஒரேடியாக ஒரு ஆம்பளை படாமல் இருக்க முடியுமாண்டா? அப்படிலாம் ஒன்றும் இருக்க முடியாது. யாரும். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அபு ஹுரைரா ரலியல்லாஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள், சந்தேகம் கொள்வது பற்றி உங்களை எச்சரிக்கிறேன். நிச்சயமாக சந்தேகம் பேச்சில் மிக பொய்யாகும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். புகாரி முஸ்லிம். முஆவியா ரலியல்லாஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள், நீர் முஸ்லிம்களின் குறைகளை துருவி ஆராய்ந்தால் அவர்களை நீர் கெடுத்தவராக ஆகிவிடுவீர், அல்லது அவர்களை கெடுக்க முயற்சித்தவராக ஆகிவிடுவீர் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். அபு தாவூத். ஒரு மனிதர் அப்துல்லா இப்னு மசூத் ரலியல்லாஹு அவர்களிடம் அழைத்து வரப்பட்டு, இந்த மனிதரின் தாடி மதுவை சொட்டு சொட்டாக வடிக்கிறது, அதாவது இவர் குடிகாரராக உள்ளார் என்று கூறப்பட்டது. அதற்கு அப்துல்லா இப்னு மசூத் ரலியல்லாஹு அவர்கள், அடுத்தவரின் குறையை தேடி அலைவதை விட்டும் நாம் தடுக்கப்பட்டுள்ளோம். ஆனாலும் நம்மிடம் வெளிப்படையாக ஒன்று வெளியானால் அதை நாம் குற்றமாக பிடிப்போம் என்று கூறினார்கள். புகாரி முஸ்லிம். வயலுள்ளி குள்ளி ஹுமசத்தில் லுமஸா, புறம் பேசி குறை கூறி திரிவோர் அனைவருக்கும் கேடுதான். அல் குர்ஆன். அபு ஹுரைரா ரலியல்லாஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள், ஒரு முஸ்லிமான தன் சகோதரரை இழிவாக எண்ணுவதே ஒரு மனிதனுக்கு தீமையாக அமைய போதும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். முஸ்லிம். அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அடுத்தவர்களுடைய உணர்வுகளை சாகடிக்கக்கூடிய பெரும் தீமைகளில் இந்த சந்தேகம் கொள்வதும் குறைகளை துருவி ஆராய்வதும் அதை பற்றி விமர்சனம் செய்வதும் இருந்து கொண்டிருக்கிறது. சகோதரர்களே, இந்த சந்தேகத்தால் எத்தனை குடும்பங்கள் நாசமாக போச்சு தெரியுமா? அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். இப்போ ஒருத்தர் குடும்பத்தில் கணவர் மனைவி இருக்கிறாங்க. கணவன் அல்லாஹ்வுடைய கிருபையினால பரக்கத்தான முறையில் சம்பாதிச்சான்னு சொன்னால் பிரச்சனை இல்லை. இவன் ஒழுங்கா ஊதாரியாக பொடுபோக்காக இருக்கும்போது அந்த பெண்ணானவள் என்ன செய்கிறா, சமாளிக்க முடியாம நானும் வேலைக்கு போறேன்னு சொல்லிட்டு என்ன செய்வா? இஸ்லாத்தில் பெண்கள் வேலைக்கு போகிறது அவ்வளோ பெருசாக வரவேற்று சொல்லலை. என்ன செய்யறான்னு சொன்னால் நானும் வேலைக்கு போறேன்னு சொல்லிட்டு, ஏன்னா குடும்ப கஷ்டத்தை அவளால் தாங்க முடியாது, சமாளிக்க முடியாது. நானும் வேலைக்கு போறேன்ன உடனே இவனு என்ன செஞ்சிருவான்டா, ஆ சரி சரி பரவாயில்லை, ஏன்னா உன் வருமானம் என் வருமானத்தையும் சேர்த்து நம்ம பண்ணிடுவோம் அப்படின்ற மாதிரி என்ன செய்வான், இவன் தான் அனுப்பியும் வைப்பான்.
அனுப்பி வச்சுட்டு பார்த்தீங்கன்னு சொன்னால் அவள் வந்து பொதுவாக வீட்டுக்குள்ளே இருக்கிற வரைக்கும் தான் ஒரு மாணிக்கத்துக்கு மதிப்பு. கடைத்தெருக்கு வந்துடுச்சுன்னு சொன்னால் அது மாணிக்கத்துக்கு மதிப்பு இல்லைன்ற கதையில் வெளியில் எப்போ வெளியில் இறங்குறாளோ அப்போ வந்து அவள் வந்து அவளுடைய இயல்பு, அதாவது ஒரு புர்காவுடைய அனுஷ்டானம், ஒரு பவ்யமாக பேசுவது, அதிர்ந்து பேசாமல் இருப்பதெல்லாம் டோட்டலாக மாறும். அப்படி கொஞ்சம் கொஞ்சமாக மாறுறது அவங்களுடைய தப்பு இல்லை. வெளியில் போனால் அவங்க அப்படி தான் இருந்து ஆகணுன்ற ஒரு சூழ்நிலை. அப்போ இதை வந்து என்ன செய்வாருன்னு சொன்னால் இவர் மனதுக்குள்ளே நிறுத்திக்கிடுவார். இவ முன்னாடி மாதிரி இல்லை, இவ பேச்சு புழக்கம் சரியில்லை, இவன் தான் வேலைக்கு அனுப்பிச்சிருப்பான். எத்தனையோ குடும்பங்களில் நடக்கிறது. வேலைக்கு ஆரம்பத்தில் ஆமோதித்தது இவன் தான். ஏன்னா இவனால் பெரிய அளவுக்கு சமாளிக்க முடியலன்ன உடனே என்ன செஞ்சிருவான்டா, அவளை களமிறக்க ஆரம்பிச்சிருவான். களமிறக்க ஆரம்பித்தவரும் இவர் தான், அவளை களவு சொல்றதும் இவர் தான், அவர் தப்பு சொல்றதும் இவராக தான் இருப்பார். சந்தேகம் வந்து பண்ணலாம், சந்தேகப்படுறாத. அப்போ ஒரேடியாக ஒரு ஆம்பளை படாமல் இருக்க முடியுமாண்டா? அப்படிலாம் ஒன்றும் இருக்க முடியாது. யாரும் வந்து பெரிய உலகத்தில் வானத்திலிருந்து குதிக்கலை. எல்லாரும் மனிதனுடைய வாழ்க்கையில் இரண்டரை கலந்தவங்க தான். மற்ற மக்களுக்கு என்ன இருக்குதோ அதெல்லாம் நமக்கு இருக்க தான் செய்யும். பேச்சு புழக்கம் ஒரேடியாக ஃபோனையே போட்டு பேசிக்கிட்டு வாங்கிட்டு இருக்கும்போது கொஞ்சம் கண்டிக்கிறதுல தப்பில்லை. ஆனால் அதே சமயத்தில் நம்ம மனைவியை பற்றி ஒரு 10 வருஷம் நம்ம வாழ்ந்தோம்னு சொன்னால் நமக்கு தெரியும், அவளுடைய சூழ்நிலை எல்லாமே தெரியும். இன்னும் சொல்ல போனால் சில விஷயங்களை வந்து பச்சையாக உங்கள்கிட்ட நம்ம சொல்ல முடியாது. வீட்டுக்குள்ள அழகான முறையில் அவளுக்கு அன்பு செலுத்த, ஆதரவு கொடுக்க, அவள் மீது கரிசனைப்பட ஒரு உறவு இருக்கின்ற பட்சத்தில் நிச்சயமாக எந்த பெண்ணுமே தவறு செய்ய மாட்டா சகோதரர்களே. அவளை கொண்டு எப்படிப்பட்ட கோடியில் கொண்டு கோடி ஆண்கள் இருக்கக்கூடிய இடத்துல அவளை கொண்டு விட்டாலும் சரி, அல்லாஹ்வுடைய மார்க்கத்தை நீங்கள் போதனை செய்கிறீங்க, டெய்லி ரசூல் பேசுகிறாங்க, குரான் பேசுது, நீங்கள் டெய்லி தாலீமை பண்ணுறீங்க, அதோடு கூடிய அன்பையும் செலுத்துறீங்க, பாசத்தையும் செலுத்துறீங்க அப்படின்ற பட்சத்தில் ஒரு பெண் வந்து நிச்சயமாக தவறு செய்ய மாட்டா. ஏன்னா பெண்கள்கிட்ட வந்து பிடிவாத குணம் அதிகம் ஆணை விட. ஆனால் அதே சமயத்தில் அதற்குண்டான வாய்ப்புகளையும் ஒரு பெண் மகளுக்கு என்ன செய்யக்கூடாது, நீங்கள் கொடுக்கக்கூடாது. பொம்பளை பிள்ளைய வந்து படிக்க வைக்கிறதுல தப்பில்லை. கோ எஜுகேஷனில் நீங்கள் படிக்க வைக்கும்போது கத்தி மேல் பயணம்தான். அந்த பிள்ளைகளை வந்து நம்ம கண்காணிக்கிறது பெரிய பாடு. இந்த காலகட்டத்தில் இந்த மொபைலுடைய உலகத்தில் வந்து ரொம்ப பெரிய இது. ஆனால் அதனால் நீங்கள் என்ன பண்ணலாம்னு சொன்னால், இந்த மாதிரி விஷயங்கள்ல நீங்கள் என்ன பண்ணலாம்னா, டெய்லி நீங்கள் வந்து அல்லாஹ்வையும் ரசூலையும் சொல்ல தயங்கவே கூடாது. ஏன்னா சின்ன ஒரு குழந்தையா இருக்கிற நேரத்தில் இருந்து உங்கள் கையில் தான் இருப்பா. அந்த பக்குவத்தை நீங்கள் என்ன பண்ணணும்டா, டெய்லி அல்லாஹ் ரசூலை பற்றி சொல்ல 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 நிச்சயமாக அவளுக்கு ஒரு ப்ரொடக்ட் இருந்து கொண்டே இருக்கும். சகோதரர்களே, வெளியில வழி இல்லாத நிர்பந்தமான கல்வி சாலைகள், அவளுடைய வேலை விஷயமா வெளியில போயிருந்தா கூட அல்லாஹ்வுடைய மார்க்கம் அவளுடைய நெஞ்சமர நிறைந்திருக்கிறதுனால அவளால் சீக்கிரத்தில் வழிகட முடியாது. அதுக்காக சும்மா தொட்டதுக்கெல்லாம் சந்தேகப்பட்டுக்கிட்டு அவ இவனை சந்தேகப்படுறதும் இவ அவனை சந்தேகப்படுறதும் மாறி மாறி சந்தேகத்தைப்பட்டு காலத்தை ஓட்டிக்கிட்டு இருக்கலாம்னு நினைச்சா நிச்சயமாக அந்த வாழ்க்கை நன்றாக இருக்காது. கூடிய மட்டிலும் கூடிய கூடிய விரைவில் அந்த வாழ்க்கை உடைந்து போய்விடக்கூடியதாக இருக்கிறது. சகோதரர்களே, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நிறைய விஷயங்களை பயந்திருக்கிறாங்க. ஒரு முறை ஏத்திகாப் இருக்கும்போது ரசூலுடைய மனைவி வந்து பேசிக்கிட்டு இருக்கிறாங்க, சஃபியா பேசிக்கிட்டு இருக்கும்போது ஒரு ரெண்டு பேர் வந்து சும்மா அப்படி கடந்து இப்படி போறாங்க, கடந்து போறாங்க. கடந்து போகிறவங்களை என்ன பண்றாங்கன்னா ரெண்டு பேரை ஒரு சஹாபின்னு நினைக்கிறேன், ஒரு சஹாபியா ரெண்டு பேரும் போய்கிட்டு இருக்கிறாங்க. அப்ப அவரை வந்து அப்படி கூப்பிடுறாங்க ரசூலுல்லாஹ், அங்க வா அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிடுறாங்க. அவர் இப்படி பார்த்துட்டு போறாரு, போறவரை கூப்பிடுறாங்க ரசூலுல்லாஹ் அங்க வா அப்படின்னு சொல்லி. அப்ப அவர் வர்றாரு. வந்த உடனே சொல்றாங்க, ஏன்னா பெண்கள் வந்து ஃபுல்லா மூடி இருப்பாங்க, இது என் மனைவி சஃபியான்றாங்க, இது என் மனைவி சஃபியான்றாங்க. இன்னால் இல்லா, ஏன் யா ரசூலல்லாஹ், அல்லாஹு அக்பர், நீங்கள் இப்படிலாம் எனக்கு எக்ஸ்பிளைன் பண்ணணுன்ற அவசியமே இல்லையே, நீங்கள் எந்த பெண்ணிட்ட பேசினாலும் அது தவறாக இருக்காதுன்ற மாதிரி அவர் என்ன பண்றாரு, அல்லாஹு அக்பர் அப்படின்றார். அப்பதான் ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, அப்படி கிடையாது, இன்ன ஷைத்தான எஜ்ரி மஜ்ரத்தம் அப்படின்னாங்க ரசூலுல்லாஹ். நிச்சயமாக ஷைத்தான் எங்க ஓடிக்கிட்டு இருக்கிறான், இரத்தங்கள் ஓடக்கூடிய மனிதனுடைய உடலெல்லாம் ஓடிக்கொண்டிருக்கிறான். நீ நாளைக்கு என்ன செய்வேண்டா, நான் மரணத்துக்கு பிறகு ஏத்திக்காப் இருக்கின்ற நிலையில ஒரு பொம்பளை வந்தாங்க, ரசூல்லா பேசிக்கிட்டு இருந்தாங்க அப்படின்னு நீ பின்னாடி பேசிடக்கூடாது இல்லையா, அதனால நான் என்ன பண்றேன், உன் சந்தேகத்தை எடுத்துட்டேன் அப்படின்னு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னாங்க. அதனால் வாழ்க்கையில் அல்லாஹ் தந்த அந்த மனம், அந்த மன உணர்வை எந்த விதத்திலும் பாழாக்கி விடாது. இது போன்ற சந்தேகத்திலிருந்து பாதுகாப்பு தேட வேண்டும். குறிப்பாக சூரத்துல் ஃபலக், சூரத்துல் நாஸை ஓதி அப்படி ஒரு வஸ்வாஸ் உள்ளவங்க, சந்தேக நோய் உள்ளவங்க வந்து துவா செய்து கொண்டே இருக்கணும். அல்லாஹ் நம் அனைவருக்கும் தௌஃபீக் செய்வான்.